நிறைய துளாராசி அன்பர்களுக்கு ஒரு இனிமையான பேச்சு அப்படின்றது வரும். துலாம் இனிமையா பேசுமா? தாராளமா பேசுவாங்க. ஓகேங்களா? இந்த காலகட்டம் ஒரு இனிமையான பேச்சு அப்படின்றது வரும். கோபமும் மேலோங்கும், ரெண்டுமே கலந்தா மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் சார்ந்த ஒரு நாட்டம் அப்படின்றது அதிகரிக்கும். நீங்க ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா, லேடியா இருக்கீங்க அப்படின்னாலும், ஜென்னா இருக்கீங்கனாலும் உடல் ரீதியான தேவைகள் ஜாஸ்தியாகும். உடல் ரீதியான நாட்டம் அதிகரிக்கும். அப்ப என்ன ஆகும்? ஒரு தடம் புரள்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்படி நேர் வழியில போறவங்க குறுக்கு வழியில இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு அப்படி வந்துடலாம் அப்படின்ற மாதிரி குறுக்கு வழியில போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ரிலேஷன்ஷிப்ல இருக்கு, ரொம்ப நாளா இருக்கேன், அது வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு, இப்பதான் புதுசா நான் ரிலேஷன்ஷிப்ல போறேன், அதனால எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ். ஒய்ஃப் இருக்காங்க, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல நான் போறேன், ஒய்ஃப் இருக்காங்க, அந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகுது, எனக்கு எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகுது. பியாண்ட் that அதனால ஒரு நெகட்டிவ் இம்பேக்டும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் செவ்வாயும் சேர்க்கை. இந்த சேர்க்கை எப்ப நடக்க போகுது அப்படின்னா, நவம்பர் மாதம் 26 2025 ஆரம்பிச்சு இந்த சேர்க்கை அப்படின்றது விருச்சிகத்துல நடக்குது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிருகு அப்படின்னா சுக்கிரன், மங்களன் அப்படின்னா செவ்வாய். இந்த ரெண்டு பேரும் கேந்திரத்துல இணையும் போது ஒரு அபரிவிதமான ஒரு குட் லக், ஃபார்ச்சூன், ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றத கொடுப்பாங்க. சரி, இப்ப இந்த பிருகுமங்கல யோகத்தினால என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு லக்ஸரியஸ் திங்ஸ் நம்ம வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம். ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா கூட சாமானியமான சாதாரணமான வீடு வாங்கலைங்க, என் வீடு 4 பேர் பார்த்தா அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க, வாயை பொளந்து பார்த்துட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி ரொம்ப சூப்பர் டூப்பரான வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்ற பிராப்தம். வண்டி வாங்குறோம் அப்படின்னா கூட நான் சாதாரணமான ஒரு லக்ஸரிஸ் வண்டி வாங்கலைங்க, ஜாக்குவார் மாதிரி ஒரு சூப்பரான வண்டி வாங்குறேன் அப்படின்ற பிராப்தம். அதுக்கும் மேல டைனமிக் பர்சனாலிட்டி, என்னோட ஆளுமை, என்னோட திறமை, என்னோட புத்திசாலித்தனம், இதனால நான் சக்சஸை வந்து பாத்தீங்கன்னா அதாவது கையாளக்கூடிய பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க? துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு விருச்சிகத்துல அது என்ன பாவம் வருது அப்படின்னா ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம் இல்லையா? உங்க ராசி அதிபன் ரெண்டாம் பாவம். இது வந்து ஒரு பெருத்த அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். பியாண்ட் that உங்களுக்கு சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா 1 மற்றும் 8க்கு அதிபன். அதே மாதிரி செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா 2 மற்றும் 7க்கு அதிபன். ரெண்டாம் பாவத்துக்கு அதிபன் ரெண்டாம் பாவத்திலே வந்து உட்கார்றான். அப்ப என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும்? செவ்வாய் சமமான கிரகம் சுக்கிரனுக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா பல விதங்களில் பண நடமாட்டம் அப்படின்றது இருக்கும். ஏங்க நீங்க வேற, நாங்களே ரொம்ப கஷ்டத்துல இருக்கோங்க, பெருசாக எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் பணம் இல்லை, உரெல்லாம் கடன் இருக்குது அப்படின்னா கவலைப்படணுன்ற அவசியமே இல்லைங்க. ஏன்னா வந்து பொசிஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. சனியே ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோக சனியாக இருக்கான். பியாண்ட் that அதுக்கும் மேலே சுத்தமாக நல்லது நடக்கல அப்படின்னா தசை என்ன தசை நடக்குது, தசநாதன் நல்லா இருக்கான அதுவும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த பெண்கள் சார்ந்த வேலை செய்கிறவங்க, ரியல் எஸ்டேட் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்குலாம் எக்ஸ்ட்ராடினரி லாபம் அப்படின்றது வரும். அது என்னங்க பெண்கள் சார்ந்த வேலை அப்படின்னா லேடிஸ் எத்தனை யூஸ் பண்ணுறாங்க, இந்த பேஷன் ஜுவல்லரி, வளையல், ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி செப்பல், நகை, இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நிலப்புலம் சார்ந்து இந்த புரோக்கரேஜ் பண்ணுறவங்க, இல்லை பில்டர்ஸு, ரியல் எஸ்டேட் பர்சனாலிட்டிஸ், நீங்கள் துளாராசி அன்பர்களாக வந்து இந்த மாதிரி தொழில் செய்கிறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரி ப்ராஃபிட். அதுக்கும் மேலே இந்த சினிமா ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு இவங்களுக்கும் எக்ஸ்ட்ராடினரி ப்ராஃபிட் அப்படின்றது வரும். நிறைய துளாராசி அன்பர்களுக்கு ஒரு இனிமையான பேச்சு அப்படின்றது வரும். துலாம் இனிமையாக பேசுமா? தாராளமாக பேசுவாங்க. ஓகேங்களா? இந்த காலகட்டம் ஒரு இனிமையான பேச்சு அப்படின்றது வரும். கோபமும் மேலோங்க, ரெண்டுமே கலந்தா மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான நாட்டம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல சுவையான சமைச்ச உணவு, சுவையான உணவு, சத்தான உணவு சாப்பிடணும், லக்ஸரியஸான ஃபுட்டு சாப்பிடணும், நல்ல ஸ்வீட் சாப்பிடணும், நல்ல ரிச் ஃபுட்டாக சாப்பிடணும், இப்படி நல்லா தோணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸா அப்படின்னா இதெல்லாம் பெரிய மைனஸ் கிடையாது. ஓகேங்களா? இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானம், ஏழாம் பாவம். ஏழாம் பாவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எட்டாம் வீடு அப்படின்னு சொல்லலாம். ஆக இவங்களுக்கு வந்து அதாவது பொதுவாக வந்து பாருங்க, கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் பாவத்துக்கு இந்த ரெண்டாம் பாவத்தை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எட்டாம் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா சில சில காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ எப்படி காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம்? ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் சார்ந்த ஒரு நாட்டம் அப்படின்றது அதிகரிக்கும். நீங்கள் ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா, லேடியா இருக்கீங்க அப்படின்னாலும், ஜென்னா இருக்கீங்கனாலும் உடல் ரீதியான தேவைகள் ஜாஸ்தியாகும், உடல் ரீதியான நாட்டம் அதிகரிக்கும். அப்போ என்ன ஆகும், ஒரு தடம் புரள்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்படி நேர் வழியில போறவங்க குறுக்கு வழியில இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு அப்படி வந்துடலாம் அப்படின்ற மாதிரி குறுக்கு வழியில போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு தான் நான் சொன்னேன் ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல சில பலர் குழப்பங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப சிம்பிள். அப்ப எதனால குழப்பம் வருது? ஆல்ரெடி நான் வந்து பாருங்க, எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கு, அது இந்த காலகட்டத்துல தெரிஞ்சிருச்சு. இல்லைங்க இப்போதான் புதுசாக ரிலேஷன்ஷிப் வந்து எனக்கு திருமணம்லாம் ஆகல, ரிலேஷன்ஷிப்ல இருக்கு, ரொம்ப நாளா இருக்கேன், அது வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போதான் புதுசாக நான் ரிலேஷன்ஷிப்ல போறேன், அதனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ். ஒய்ஃப் இருக்காங்க, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல நான் போறேன், ஒய்ஃப் இருக்காங்க, அந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகுது, எனக்கு எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகுது. பியாண்ட் that அதனால ஒரு நெகட்டிவ் இம்பேக்டும் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு.
ஸோ ப்ராப்ளம்ஸ் உண்டு, ப்ளஸ் வந்து நிறைய உண்டு, மைனஸும் உண்டு. மைனஸ் எப்படி அப்படின்னா, இந்த ரெண்டாம் பாவத்தில் இந்த இணைவு அப்படின்றது குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்களை எதிர்கொள்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுத்தும். நம்மளோட இன்னொரு பக்கத்தை குடும்பத்துக்கு காமிச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இன்னொரு பக்கம் இல்லைங்க நாங்கள் கை சுத்தம் ஆள் சுத்தம், அப்போ அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டியதே இல்லை. இந்த காலகட்டம் வரத்துக்கு பார்க்கும், வரத்துக்கு பார்க்கறதுல எப்படி கழுவுற மீன்ல நழுவுற மீனை எஸ்கேப் ஆகிக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம் இந்த காம்பினேஷன். அதுக்கு மேலே மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா, பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், ராகு. டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை, அப்படி வக்ரகுருனோட பார்வை அவர் மேல இருக்கு. டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை அவர் மேல இல்லை. ஆஃப்டர் டிசம்பர் 5 குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. அப்போ பூர்வ புண்ணிய சொத்து பத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா அது வர்றது சம் காம்ப்ளிகேஷன்ஸோட வரலாம். புரியுதுங்களா? பூர்வீகத்துல எனக்கு சொத்து பத்து இருக்குங்க, இது வந்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்கா? இந்த சுக்ரன் காம்பினேஷன் அதை வந்து வர வைக்கிறதுக்கான அத்துணை வேலைகளும் செய்யும். ஆனா அதுல சில பல குழப்பங்களும் பிரச்சனைகளோட தான் வரும். நேரா போனோடனே எனக்கு 10 கோடி ரூபாய் சொத்து இருக்கு, இந்தம்மா உனக்கு 10 கோடி ரூபாய் சொத்து இருக்கு இந்தம்மா அப்படின்னு உங்க வீட்டுல கொடுத்துட மாட்டாங்க. அதுல கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், பஞ்சாயத்து வரலாம், வந்து வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் கிடையாது, பெரும்பாலான மக்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் பாவத்துல சனி, ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி. ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி அப்படின்னும் போது துளாராசி என்பர்கள் நிறைய பேர் கடன்ல இருந்து விமோச்சனம், நோயிலிருந்து விடுதலை, எதிரிகளே இல்லாத ஒரு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாமே வரும். இது சொல்லும்போது நிறைய பேர் கேட்பாங்க, ஏகப்பட்ட கடன் இருக்குமா, இது வரைக்கும் எந்த கடனும் அடைஞ்ச மாதிரி இல்லை. கவலைப்படாதீங்க, இன்னும் 2 வருஷம் வந்து சனி உங்களுக்கு ரோக சனியா தான் இருக்க போறான். நிறைய விஷயத்துல அவன் நல்லது அப்படின்றது செய்ய தான் போறான், கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. அவருக்கும் அவரோட மேலேயும் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட வக்ர பார்வை இருக்கு, 5க்கு மேலே இருக்காது. ஓகேங்களா? ஸோ அவரே நல்லது தான் செய்ய கூடிய சுச்சுவேஷன்ல இருக்காரு அப்படின்போது குரு பார்வை இருக்கா இல்லையா அதை பத்தி நம்ம பெருசா கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாக்கியஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல குரு பாக்கிய குருவா இருக்காரு. பாக்கிய குருவா இருக்கவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னா இது வந்து பாருங்க, இந்த பாக்கிய குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது பெரிய லெவலில் நம்ம யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. குரு எல்லா விதத்துலையும் குட் லக்கு, ஃபார்ச்சூன், மேன்மை, முன்னேற்றம், அதிர்ஷ்டம் இது எல்லாத்தையும் கொடுக்க போறாரு. பட் பியாண்ட் that வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது 100% கொடுக்கணும் அப்படின்னா அதுல வந்து பாருங்க ஒரு 80% கொடுப்பாரு, 20% கொடுக்க மாட்டார். அப்ப என்ன ஆகும்? ஒரு விஷயத்த நம்ம நடத்தி காமிக்கணும்னு நினைக்கிறோம்னா ஒரு முறை முயற்சி பண்ண நடக்காது. ஒரே விஷயத்த 2 அட்டம் ட்ரை பண்ணுங்க, 3 அட்டம் ட்ரை பண்ணுங்க, 4 அட்டம் ட்ரை பண்ணுங்க, 5வது அட்டம் ட்ரை பண்ணும்போது சாலிடா அந்த விஷயம் அப்படின்றது நடந்துரும். புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். அந்த 4 அட்டம்ப்ட் வேஸ்டா போச்சேங்க அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். அந்த 4 அட்டம்ப்ட்டும் உங்களை வந்து பாத்தீங்கன்னா பக்குவப்படுத்துது. அந்த விஷயத்தை பத்தின ஒரு இன்டெப்த் ஆஃப் நாலேஜ் உங்களுக்கு கொடுக்குது, தரோ நாலேஜ் உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பிளஸ்ஸா மைனஸா அப்படின்னா எல்லாமே பிளஸ் தாங்க, எல்லாமே பிளஸ் தான், மைனஸ் எதுவுமே கிடையாது. எல்லா விதத்துலயும் காசு, பணம், வசதி, மணி மணி அப்படின்னு வாங்க பார்த்தீங்களா, காசு, பணம், துட்டு, மணி மணி எல்லாமே வரதான் போகுது. பட் ஒன்னே ஒன்று, அந்த வந்து extra marital affair, love, relationship, ஒரு சந்தோஷம், ஒரு கேளிக்கை அப்படியே அட்ராக்ட் ஆகுறது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பாருங்க, துலாமே சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி. ராசி ஆதிபனே சுக்கிரன் தான். இன்பில்ட்டாவே துலாம்க்கு ஒரு எண்ணம் உண்டு. என்னன்னா, கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா கூட லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரே குறிக்கோளோட இருக்கக்கூடியவங்க தான் துளாராசி அன்பர்கள். புரிஞ்சிக்காதவங்களை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது? எனக்கு ஒரு பிள்ளை பார்க்கணும்னா அந்த பிள்ளைக்கு கண்ணு மூக்கு காது வாய் எல்லாம் அழகா இருக்கணும், அப்பதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். அந்த ரசனை, அந்த கலா ரசிகர்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து துலாம். அப்ப அவங்களுக்கு பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்ற வார்த்தையும் துலாக்கு தான் பொருந்தும். பயங்கரமா பேசுவாங்க, அவங்களே இப்ப இனிமையா பேசுவாங்க. எப்படின்னா ஒரு பிள்ளையை பாக்குறாங்க, பிடிச்சிருக்கு, ரொம்ப இனிமையா பேசி பிள்ளையை ஏதாவது ஒரு விதத்துல அட்ராக்ட் பண்ணும். அவங்க முன்னாடி நம்மளோட பிரசன்ஸை காமிச்சிட்டே இருக்கணும், இல்லை நம்ம கிட்ட இருக்க நல்ல குணத்தை அவங்க கிட்ட பன்மடங்கா பெருக்கி காமிக்கணும். இப்படி திருமணம் ஆனவங்களா இருந்தாலும் சரி, ஆவாதவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அட்ராக்ஷன் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப ரொமான்டிக்கா மாறக்கூடிய காலகட்டம் இது. இந்த ரொம்ப ரொமான்ஸ் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு சில விஷயத்துல காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்தும். ஆக இதுல கவனம் அப்படின்றது என்னோட அட்வைஸ். இல்லைங்க, நாங்க எல்லாத்தையும் பார்த்துப்போம், நாங்கெல்லாம் வந்து பல விஷயத்த பார்ப்போம், இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னா அது உங்களோட ஆப்ஷன் தான், நாங்கள் பெருசாக எதுவும் சொல்றதுக்கு இல்லை. பட் பியாண்ட் that இந்த காலகட்டம் நான் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் அப்படின்னு இருந்தால் மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.